I'm V. Dhanyashree.
என் பேர் ரிஷி கைலேஸ்வர் ஆர்எஸ்.
என் பேர் ஜெயபூர்ணி.
என்னோட பேர் வந்து என் கௌதம்.
என் பெயர் அக்ஷயா.
என் பேர் சாய் ஸ்ருதி.
There is only one religion.
The religion of love.
இருப்பது ஒரே மதம், அது அன்பு மதம்.
Hands that serve are holier than the lips that pray.
பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட
சேவை செய்யும் கரங்களே புனிதமானவை.
இந்த டாப்பிக்கை பார்த்தோன்னேயுமே வேறு எந்த காம்படிஷனில் இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து கொடுத்து பார்த்ததில்ல. இது ரொம்பவே யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இப்போ ரீசன்ட் டைம்ஸில் யாருமே லைக் சும்மா பிரார்த்தனை மட்டும் செஞ்சுட்டு போகிறாங்க, சேவை செய்யணும்.
ஃபஸ்ட்டு எனக்கு வந்தப்போ வந்து நான் எழுத வேண்டாம் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் இருந்தது. அதுக்கப்புறம் அப்பாவும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னதுனால எழுதலான்னு சொல்லி ஆரம்பித்தோம் சாய்ராம்.
நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தது வந்து டிலே தான். பட் ஆனால் வந்து எங்களுக்கு என்ன தெரியுமோ சுவாமி சொன்னதை பற்றி எல்லாமே எழுதி கொடுத்தோம்.
காப்பிய காலத்திலும் இப்போ இருக்கிற நம்ம கா நம்ம வாழ்ந்து கொண்டுட்ருக்கிற தற்காலத்துலேயும் எப்படி அந்த அன்போட அன்பு இருக்கிறத பற்றி நான் எழுதியிருக்கிறேன்.
எப்படியெல்லாம் லவ் ஸ்ப்ரெட் பண்ணலாம் அண்ட் எசன்ஸ் ஆஃப் லவ், மற்றவங்கிட்ட எப்படி ஹம்பிளாக இருக்கணும், எந்த சுச்சுவேஷனில் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், ஸோ இந்த மாதிரியான நிறைய ஹம்பிளான விஷயத்தை நான் வந்து கொடுத்துருக்கேன்.
சுவாமி வந்து நிறைய சொல்லியிருக்காங்க லவ் பற்றி. பட் ஆனால் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அதில் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்போது எந்த ஒரு செல்ஃபிஷ்னஸும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறோம், அது வந்து எல்லாமே லவ் தான் சொன்னேன்.
ஒரு குருவோ இல்லை கடவுளோ நான் அவரோட அருளை நம்ம பெறணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோன்னா அவரோட அவர் நாமத்தை ஜபித்து நம்ம பிரார்த்தனை செஞ்சால் மட்டும் போதாது, அவருக்காக நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் சாய்ராம்.
Prasanthi Nilayam த்தில் ப்ரைஸ் வாங்கும்போது எல்லாருமே ஒரு மாதிரி யூனிக்காக இருந்தாங்க. வேறு எந்த பிளேஸ்லேயுமே இப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. டிசிப்ளினாக எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ப்ரைஸ் வாங்கும்போது எவ்வளோ அந்த ஹால் பற்றி சொன்னாங்க. ஏசியாலே பிக்கஸ்ட்டு மெடிடேஷன் ஹாலு Puttaparthi யில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை பார்த்த ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ரோவில் உட்காந்து ப்ரைஸ் வாங்கும்போது I feel so proud to get the prize.
பருத்தி வந்தப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக வீட்டில் ஒரு தியானம் பண்ண அட்மாஸ்பியர் கிடச்சிது. வீ எனக்கு வந்து அந்த கடவுளோட ஆசீர்வாதம், அதுக்கப்புறம் அவங்களோட அருள் வந்து கிடைச்ச ஒரு ஃபீலிங் எனக்கு கிடச்சிது.
நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறையா முறை பருத்தி வந்திருக்கேன். பட் ஆனால் இந்த முறை இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்த ஃபீல் வந்து it was completely different.
எனக்கு பிரசாந்தி வரணுன்றது ரொம்ப நாள் சின்ன வயசுலேருந்து என்னோட ஆசை சாய்ராம். ஆனால் இன்றைக்கி எனக்கு பாபா கொடுத்துருக்காரு, ஸ்டேட் லெவலில் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காருன்னு எனக்கு நினச்சி பார்க்கும்போது எப்படி நான் thank பண்ணுவேனே எனக்கு தெரில சாய்ராம். அவ்வளோ ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இங்கே வந்து ப்ரைஸ் வாங்குறது. அங்கே அங்கே கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வரைக்கும் வர ஜேர்னி, அப்புறம் இங்கே சிட்டிக்குள்ளே நாங்கள் சுற்றி பார்த்த இடம், எல்லா இடமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அடுத்த தடவையும் கிடச்சா நான் அடுத்த தடவையும் பார்ட்டிசிபேட் பண்ணி அடுத்த தடவையும் என்னோடய பெஸ்ட்டை பண்ணி நான் வந்து மறுபடியும் ப்ரைஸ் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்கே இருக்க காம்படிஷன், நடத்துகிற காம்படிஷன் எல்லா எல்லாத்துலேயுமே வந்து கலந்துக்கிட்டு எல்லாருமே இங்கே வந்து Puttaparthi யில் சாய்பாபாவை பார்க்குறதுக்கான ஒரு சான்ஸை வந்து எல்லாருமே வந்து வின் பண்ணணும்.
இதே மாதிரி நீங்களும் சேவை செஞ்சு பாபாவோட அருளை பெறணும்னு நான் நினைக்கிறேன்.
சுவாமி வந்து நமக்கு லவ் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க.
அதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, நம்ம வந்து மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், சுவாமியோட கையில் வந்து ஒரு கருவியாக இருக்கணும். அந்த சர்வீஸ் லவ் மூலியமாக பண்ணணும். சாய்ராம்.